எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. Kavithai karaiயின் நேயர்கள் யாவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தமிழா தமிழா, அலைகடல் உந்தன் எல்லை அல்ல, ஆழ்கடல் உனக்கு தடையல்ல. கரையினில் ஒளியும் இனமல்ல, தரணி ஆண்ட இனமல்லவா? தமிழா, நீ தரணி ஆண்ட இனமல்லவா? கடல் கொண்ட நகரங்கள் உனதாயிருந்தன, கடல் கடந்த வணிகங்கள் உனதாயிருந்தன. கண்டங்கள் சிலவும் நீ கண்டவைதானே, கண்டங்கள் சிலவும் நீ கண்டவைதானே. காண கிடைக்கும் சான்றுகளும் உன் எச்சங்கள் தானே, காண கிடைக்கும் சான்றுகளும் தமிழா உன் எச்சங்கள் தானே. தமிழா, இது உந்தன் பெயர் சொல். தமிழா, இதுவே உன் இனத்தின் உயிர் சொல். தமிழா, இதுவே உன் இனத்தின் உயிர் சொல். தமிழா, இது உலக நாகரிகத்தின் உயர்ச்சொல். தமிழா, இது மனித வரலாற்றின் முதற் சொல். தமிழா, இது மனித வரலாற்றின் முதற் சொல். பேச பெருமைகள் பல உண்டு, களைய குறைகள் சில உண்டு. கடக்க தூரம் இனியும் உண்டு, சேர்ந்தே இயங்கிடு வெற்றி உண்டு. தமிழா, சேர்ந்தே இயங்கிடு வெற்றி உண்டு. அதிகாரம் ஒன்றே இலக்கெனக்கொள், கல்வி ஒன்றே வழியெனக்கொள். அதிகாரம் ஒன்றே இலக்கெனக்கொள், கல்வி ஒன்றே அதற்கான வழியெனக்கொள். அறிவு ஒன்றே ஆயுதம் எனக்கொள், தமிழா அறிவு ஒன்றே ஆயுதம் எனக்கொள். ஜாதிகள் இல்லை என சேர்ந்து நில், மதங்கள் மறந்து சேர்ந்து நில். ஜாதிகள் இல்லை என சேர்ந்து நில், மதங்கள் மறந்து சேர்ந்து நில். தேசங்கள் கடந்தும் இணைந்து நில், தேசங்கள் கடந்தும் இணைந்து நில், தமிழால் என்றும் இணைந்து நில். தமிழா, தமிழால் என்றும் இணைந்து நில். நன்றி, வணக்கம்.